ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் இந்த புதிய மாதத்திலே அளவில்லாமல் இருந்து உங்களை வழிநடத்துவதாக. கர்த்தர் நிச்சயமா இந்த புதிய மாதத்திலே பெரிய காரியங்களை செய்வார். நாம் மகிழ்ந்து களி கூறும்படியான நாட்களை கொடுத்து நம்மை மகிழ்ச்சியாக்குவார். ஹல்லேலூயா. இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாய் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற தேவனுடைய வார்த்தை எரேமியாவின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பின்பகுதி சொல்லுகிறது, எரேமியா 30:19 சொல்லுகிறது, அவர்களை மகிமைப்படுத்துவேன், அவர்கள் சிறுமைப்படுவது இல்லை என்று சொல்லி தேவன் இந்த நாளிலும் நம்மை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த புதிய மாதத்திலே தேவன் நமக்கு வாக்கு பண்ணுகிற காரியம், நான் உங்களை மகிமைப்படுத்துவேன், நீங்கள் சிறுமைப்படுவது இல்லை என்று சொல்லி தேவன் நம்மை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். நம் கண்களை மூடி தலையை தாழ்த்தி நாம் ஜெபிப்போம். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு இந்த வார்த்தையை பேசும்படியாய், உடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் எங்களை பலப்படுத்தும்படியாய் நீர் கொடுத்த உம்முடைய சத்திய வசனத்திற்காய், வார்த்தைக்காய், வல்லமையுள்ள வார்த்தைக்காய் உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் எங்களோடு நீர் பேசும். இந்த வேதத்தின் மகத்துவங்களை நாங்கள் அறிந்து கொள்ள எங்கள் மனக்கண்களை நீர் திறந்தருளும். அடியனை மறைத்து நீர் வெளிப்படும். இந்த சத்தியத்துக்கு எங்கள் இருதயங்கள் திறக்கப்படட்டும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மீண்டுமாய் உங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். இந்த மாதத்திலே கர்த்தர் நமக்கு சொல்லக்கூடிய காரியம், அவர்களை மகிமைப்படுத்துவேன், அவர்கள் சிறுமைப்படுவது இல்லை என்று சொல்லி தேவன் நம்மை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களிலே நம்முடைய வாழ்க்கை வெட்கப்பட்ட ஒரு நிலைக்குள்ளாய், அல்லது சிறுமைப்பட்டு போன நிலைக்குள்ளாய், அல்லது நம்முடைய வாழ்க்கையில மற்றவர் நம்மளை ஏளனமாய் பார்க்கக்கூடிய நிலைகள் என்று சொல்லக்கூடிய காரியம் அநேக காரியங்களிலே உண்டாயிருக்கும். ஏன் இந்த காரியம் எனக்கு உண்டானது, எதனால இந்த காரியம் உண்டானது என்று சொல்லி நாம் அநேக காரியங்களை ஆராய்ந்து பார்த்தாலும் சில காரியங்களுக்கு பதில் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய நிலையிலே காணப்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் நம்மை மகிமைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்தால், தேவனோடு வாழ்ந்தால், அவர் என்ன செய்ய சொல்லுகிறாரோ அதன்படி நாம் வாழ்ந்தால் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில மகிமை உண்டாகும். பிசாசானவன் சிறுமைப்படுத்தும்படியாய் போராடினாலும் அவனுடைய சகல வல்லமைகளையும் தந்திரங்களையும் தேவன் முறித்து போட்டு நமக்கு மகிமை உண்டாக செய்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. பிசாசுடைய செயல்களே, பிசாசுடைய நோக்கமே என்னவென்று சொன்னால், ஒரு மனிதனை சிறுமைப்படுத்துவதும் அவனை வேதனைப்படுத்துவதும் மற்றவர்களுக்கு முன்பாக அவன் தலை நிமிர்ந்து வாழ முடியாதபடிக்கு எப்பொழுதும் கூனி குறுகி நிற்கக்கூடிய நிலைகளை அவனுடைய வாழ்க்கையில் உண்டாக்க வேண்டும். மற்றவர்களாலே பரியாசம் பண்ணப்படக்கூடிய ஒரு நிலையை அவனுடைய வாழ்க்கையில் உண்டாக்க வேண்டும் என்று சொல்லி அவனுடைய செயல்கள் அனுதினமும் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் நாம் மகிமைப்பட வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், நாம் கன மகிமையோடு வாழ வேண்டும் என்பதற்காக அவர் தன்னைத்தானே தாழ்த்தின தெய்வமாய் இருக்கிறார். அல்லேலூயா. நம்மை மகிமைப்படுத்துவதற்காக அவர் தன்னைத்தானே சிறுமைப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தவராய் இருக்கிறார். அவர் மகிமையின் தேவன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொல்லி மகிமையாய் வீற்றிருக்கிற தெய்வம். அப்படிப்பட்ட தெய்வம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சிறுமையை நீக்குவதற்காக தன்னையே ஜீவபலியாய் ஒப்பு கொடுத்து, தன்னையே சிறுமைப்படுத்தும்படியாய் ஒப்பு கொடுத்து இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில மேன்மை மகிமை உண்டாகும்படியான காரியத்தை அவர் செய்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. எனவே கர்த்தரை நாம் விசுவாசித்து அவரை பற்றி பிடித்து கொண்டு ஓடும்போது நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாய் மகிமையான காலங்களை தேவன் நமக்கு கட்டளையிட்டு சத்துரு நம்மை சிறுமைப்படுத்த விடாதபடிக்கு அவருடைய கிரியைகளை அழித்து போட்டு நமக்கு ஜெயத்தை கொடுக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த தேவன் எனக்கு இந்த மகிமையான காலங்களை கட்டளையிட வேண்டும் என்று சொன்னால் நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு மூன்று முக்கியமான காரியங்களை மாத்திரம் சொல்லிவிட்டு நான் ஜெபிக்க விரும்புகிறேன். முதலாவதாக நான் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், நான் கர்த்தரோடு வாழுகிற வாழ்க்கை மிக அவசியமான ஒரு காரியம். என்னுடைய ஓட்டம் கர்த்தரோடு ஓடுகிற ஓட்டம், நான் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்கிற ஜீவியம், நான் கர்த்தரோடு வாழுகிற அந்த வாழ்க்கையானது மிக மிக அவசியமான ஒரு காரியமாக இருக்கிறது. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, யோசுவாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. யோசுவா 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, வாசியுங்கள்.
கர்த்தர் யோசுவாவை நோக்கி,
கர்த்தர் யோசுவாவை நோக்கி,
நான் மோசேயோட இருந்தது போல
நான் மோசேயோடு இருந்தது போல
உன்னோடும் இருக்கிறேன் என்பதை
நான் உன்னோடும் இருக்கிறேன் என்பதை
இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு
இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு
இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக
இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி யோசுவாவை கர்த்தர் பலப்படுத்தக்கூடிய காரியத்தை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
யோசுவாவுடைய கையில மோசேயின் காலத்துக்கு பிறகு அந்த இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும்படியான பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. இந்த ஜனங்களை நீ கொண்டு போய் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு கொண்டு போய் விடுகிறது மாத்திரமல்ல, அங்கே அந்த தேசத்தை நூல் போட்டு நீ பங்கிட்டு கொடுக்க வேண்டிய பொறுப்பை உன்னுடைய கரத்துல கொடுக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் அந்த பொறுப்பை யோசுவாவின் கையில கொடுக்கிறார். யோசுவாவுக்குள்ளாய் மிகுந்த ஒரு பயம்.
இந்த ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்களே, மோசேயே கொல்லும்படியாய் இவர்களுடைய செயல்களெல்லாம் காணப்பட்டதே, நான் என்ன செய்ய முடியும்? எனக்கு இந்த ஜனங்கள் பயந்து நடப்பார்களா? எனக்கு என்னுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பார்களா? நான் சொல்லுகிறபடியெல்லாம் செய்வார்களா என்று சொல்லக்கூடிய மிகுந்த ஒரு பயத்தோடு இந்த யோசுவாவுடைய வாழ்க்கை காணப்பட்டது. என்ன செய்ய போகிறோம் என்று சொல்லக்கூடிய நிலையில அப்பொழுதுதான் கர்த்தர் சொல்லக்கூடிய காரியம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன், நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பது இல்லை என்று சொல்லி தேவன் இந்த யோசுவாவை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். இந்த யோசுவாவை ஏன் இப்படிப்பட்ட ஒரு மகிமை அவனுடைய வாழ்க்கையில கொடுத்தார் என்று சொன்னால், யாத்திராகமம் 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் 33:11 சொல்லப்பட்டிருக்கிறது.
ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான்.
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, யோசுவா ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோசுவாவுடைய வாழ்க்கையில தேவனும் மனிதனும் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு இடம், இதை விட்டு நீங்காத ஒரு மனிதனாய் யோசுவாவுடைய வாழ்க்கை காணப்பட்டது. அது நிமித்தமாய்தான் கர்த்தர் அந்த பாலும் தேனும் ஓடக்கூடிய அந்த கானான் தேசத்தை, அந்த மகிமையான தேசத்தை காணும்படியான அந்த கிருபையை யோசுவாவுடைய வாழ்க்கையில கொடுத்தார். கர்த்தர் ஆரோனையும் அழைத்தார், ஆரோனையும் மோசேயோடு அழைத்து கொண்டு வந்தார். மோசே கர்த்தரை சந்திப்பதற்காக, அவருடைய சமூகத்திலிருந்து வார்த்தையை பெற்றுக்கொள்வதற்காக, கட்டளைகளை பெற்றுக்கொள்வதற்காக அங்கே சீனாய் மலையிலே போயிருக்கும் போது யோசுவா அந்த ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு நீங்காதிருந்தான். ஆனால் அந்த ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு நீங்கின ஆரோனுடைய வாழ்க்கையானது அங்கே ஜனங்களை திசை திருப்பக்கூடிய காரியமாய் அல்லது கர்த்தரை விட்டு தூரமாய் போகக்கூடிய நிலைகளை அவனுடைய வாழ்க்கையில உண்டாக்கினது. ஒரு கன்றுக்குட்டியை உண்டாக்கி, இதுதான் உங்களை அந்த எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வந்தது, பார்வோனுடைய கைக்கு உங்களை தப்புவித்தது இந்த கன்றுக்குட்டி தான் என்று சொல்லி அவனும் அந்த காரியத்துக்கு இசைந்து போகும்படியான ஒரு சூழ்நிலையை அவனுடைய வாழ்க்கையில் உண்டாக்கினார். தேவனுக்கு விரோதமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழும்போது அல்லது தேவனை விட்டு தூரமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழும்போது சத்ருவானவன் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில நம்மை சிறுமைப்படுத்தும்படியாய் அவன் யோசித்துக் கொண்டிருக்கிற அல்லது தீர்மானித்துக் கொண்டிருக்கிற அத்தனை செயல்பாடுகளை நம்முடைய வாழ்க்கையில அவன் செயல்படுத்துகிறவனா இருப்பான். ஏன்னா நமக்கும் கர்த்தருக்கும் இருக்கக்கூடிய இடைவெளியானது மிகவும் தூரமான ஒரு நிலைக்குள்ளாய் போய்விடும். அப்ப நம்மளை என்னனாலும் பண்ணலாம் என்று சொல்லக்கூடிய நிலை அந்த பிசாசுக்கு அப்படி நம்முடைய வாழ்க்கையை டேக் it easy அல்லது டேக் it granted என்று சொல்லக்கூடிய நிலைக்குள்ள நம்முடைய வாழ்க்கையை போய்விடும்.
அப்ப அவனுடைய எல்லா தந்திரங்களையும் அவனுடைய எல்லா யுக்திகளையும் நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்துவான். அப்ப நம்முடைய வாழ்க்கை சிறுமையின் மேல் சிறுமை, பாடுகளின் மேல் பாடுகள், உபத்திரவத்தின் மேல் உபத்திரவம் என்று சொல்லக்கூடிய நிலைக்குள்ளாய் போகும். ஆனால் யோசுவா தன் வாழ்க்கையில இந்த காரியத்தை உணர்ந்து, கர்த்தரோடு வாழுகிற வாழ்க்கை தான் என் வாழ்க்கையில மகிமையை கொண்டு வரும், கர்த்தரோடு நான் வாழ்கிற வாழ்க்கை தான் என் வாழ்க்கையில நான் சிறுமைப்பட்டு போகாதபடிக்கு என்னை காத்துக்கொள்ளும் என்று சொல்லக்கூடிய காரியத்தை உணர்ந்து அந்த ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு நீங்காதிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசரிப்பு கூடாரம் என்று சொல்லி அந்த நாட்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாமும் கர்த்தரும், எனக்குள்ளே கர்த்தர் வாசம் பண்ண வேண்டும், நான் கர்த்தரோடு வாசம் பண்ண வேண்டும். அந்த வாழ்க்கை எனக்கு ரொம்ப அவசியமான ஒரு காரியம். எந்த விதத்திலும் எந்த காரணத்தை கொண்டும் நான் கர்த்தரோடு வாழுகிற வாழ்க்கையில ஆலயத்துக்கு போகிற காரியமோ அல்லது என்னுடைய தனிப்பட்ட ஜெப வாழ்க்கையோ குடும்பமாய் சேர்ந்து ஜெபிக்கக்கூடிய காரியமோ அதுல எந்த விதத்திலும் நான் குறைவுபடாதபடிக்கு கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்கிற வாழ்க்கையில நாளுக்கு நாள் பலனடையக்கூடிய ஒரு மனுஷனாய் நான் காணப்படும் போது தேவன் நிச்சயமாய் என்னை மகிமைப்படுத்த உண்மையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு நாள் என்னை சிறுமைப்பட்டு போக விட மாட்டார். இன்றைக்கு அநேக காரியங்களிலே நம்ம கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்கிற காரியங்களிலே நாம் அநேக காரியங்களை தடுமாறி விடுகிறோம். இன்னைக்கு ஆலயத்துக்கு போகல, அல்லது இன்னைக்கு வேதத்தை வாசிக்கல, இன்னைக்கு ஜெபிக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய காரியம் வந்தா சரி பரவாயில்ல கர்த்தர் மன்னிச்சிருவாரு, அடுத்த நாள் பார்த்துக்கலாம், அல்லது அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய காரியத்துல நம்ம அப்படியே அதை சர்வசாதாரணமாக எடுத்துக்கொண்டு போய் விடுகிறோம். ஆனால் அது எப்படிப்பட்ட சிறுமையை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வருகிறதற்கு அது காரணமாக இருக்குது என்று சொல்லக்கூடிய காரியத்தை நாம் அறிகிறது கிடையாது. ஒரு நேரம் நாம் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்கவில்லை, கொஞ்சம் நம்ம கர்த்தருடைய பிரசனத்தை விட்டு நீங்கி இருக்கிறோம், கர்த்தருடைய பிரசனத்தை விட்டு தூரமா இருக்கிறோம் என்று சொன்னாலே பிசாசுக்கு ரொம்ப கொண்டாட்டமாயிரும். இன்னைக்கு இவன் கர்த்தரை தேடலை, இன்னைக்கு இவன் வேதத்தை வாசிக்கல, இன்னைக்கு இவன் கர்த்தருக்கு அவன் கொடுக்க வேண்டிய நேரத்தை இவன் கொடுக்கவில்லை, இன்னைக்கு அவன் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்கவில்லை, இன்னைக்கு இவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனடையவில்லை, அதனால இவனை என்னனாலும் பண்ணலாம், இவனை எந்த தீங்கும் இவனுக்கு உண்டாக்கலாம் என்று சொல்லக்கூடிய காரியத்துல அவன் தைரியமாய் செயல்பட ஆரம்பிப்பான். நம்ம அதை என்ன ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனா வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, எவனை விழுங்கலாமோ என்று சொல்லி அவன் வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாருடைய வாழ்க்கையில எந்த இடத்துல நமக்கு சான்ஸ் கிடைக்கும், எந்த இடத்துல நமக்கு இடம் கிடைக்கும், எப்ப நம்ம உள்ள புகுந்துடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய காரியத்துல அவன் மிகவும் உன்னிப்பாய் கவனித்து கொண்டிருக்கிறான். ஆனா நாம அதை சரி பார்த்துக்கலாம், அடுத்து பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் என்று சொல்லக்கூடிய காரியத்துல நம்ம போய் கொண்டு இருக்கிறோம்.
எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரோடு வாழுகிற வாழ்க்கை ரொம்ப அவசியமான ஒரு காரியம். அது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில மகிமையை கொண்டு வரும். நம்மளை பார்க்குறவங்க சொல்ல, என்ன சும்மா கத்தர் கத்தர் கத்தர்ன்னு சொல்லிக்கிட்டே இருக்க, எப்பவும் பைபிளும் கையுமா இருக்கிற, எப்பவும் ஆலயத்துக்கு போறதும் வரதுமா இருக்கிற, எப்பவும் ஜெபம் ஜெபம் ஜெபம்னு சொல்லிட்டு இருக்க, ஜெபிக்காம எந்த காரியத்தையும் செய்யறது கிடையாது, என்ன இதனால என்ன உனக்கு நடந்துற போகுது? நிச்சயமா மகிமை உண்டாகும். அல்லேலூயா. நிச்சயமாய் கர்த்தர் என்னை மகிமைப்படுத்துவார். ஏன்னா நான் கர்த்தரை முன்னிலைப்படுத்துகிறேன், நான் கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியான காரியத்தை செய்கிறேன், கர்த்தரை அந்த இடத்துல கனம் மகிமை செலுத்தி நான் வாழுகிறேன். அதனால நிச்சயமாய் கர்த்தர் என்னை மகிமையடைய செய்வார், நான் சிறுமைப்பட்டு போவது இல்லை. அல்லேலூயா. எனவே கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுத்து கர்த்தரோடு வாழுகிற வாழ்க்கைக்கு நாம் ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நிச்சயமாய் மகிமையான காரியங்களை நமக்கு செய்து நம்மை நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இரண்டாவது காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற ஒரு வாழ்க்கை. இது ரொம்ப அவசியமான ஒரு காரியம். ஏன்னா அநேக மக்களை நான் பார்த்திருக்கிறேன், கர்த்தரை ரொம்ப ரொம்ப நேசிப்பாங்க, இடைவிடாமல் ஜெபிப்பாங்க, வேதத்தை வாசிப்பாங்க, ஆலயத்துக்கு போவாங்க, வருவாங்க, குடும்ப ஜெபம் காணப்படும், தனிப்பட்ட ஜெபம் காணப்படும், எல்லாமே இருக்கும். ஆனா அவங்க வாழ்க்கையில கர்த்தர் சொல்லுகிற கட்டளைக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு சொன்னா அவங்களால கீழ்ப்படியவே முடியாது. அது மாத்திரம் முடியாது. எவ்வளவோ சொல்றீங்க, அதெல்லாம் நான் கேட்கிறேன், இதை மட்டும் சொல்லாதீங்க, நான் கேட்க மாட்டேன், இதுலலாம் நீங்க தலையிடக்கூடாது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அநேக காரியங்களிலே கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்துட்டு இந்த முக்கியமான காரியத்தை விட்டுட்டா அவனுடைய வாழ்க்கையில நிச்சயமாய் அவனுடைய வாழ்க்கையில மகிமையான காலங்களை காண முடியாது. நான் கர்த்தர் ஆலயத்துக்கெல்லாம் போறேனே, எல்லா வாரமும் ஆலயத்துக்கு போயிருவேன், எல்லா கூட்டத்துக்கும் போறேன், நான் தினம் பைபிள் வாசிப்பேன், நான் தினம் ஜெபிக்கிறேன், முழங்காலே நின்று ஜெபிப்பேன், இதெல்லாம் நான் செய்கிறேன். ஆனா என் வாழ்க்கையில கீழ்ப்படிதல், தேவனுடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படுகிற அந்த கீழ்ப்படிதல் இல்லை என்று சொன்னால் என் வாழ்க்கையில நான் மகிமையான காலங்களை காண முடியாது. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, யோவான் 2ஆம் அதிகாரம் 7 முதல் 10 வசனங்களிலே அங்கே கானாவூர் கல்யாணத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. 7ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசு வேலைக்காரரை நோக்கி ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் என்ன சொன்னார்? அங்க இருக்கிற ஜாடிகளிலே தண்ணீரை நிரப்பு. எந்த ஜாடியில நிரப்ப சொன்னார்? வீட்டுக்கு வெளியில இருந்தக்கூடிய கற்சாடிகளிலே அங்கே தண்ணீரை நிரப்பு. யூதர்கள் ஒரு வீட்டுக்குள்ளே பிரவேசிக்கும் போது கால்களை சுத்திகரித்து விட்டு பிரவேசிப்பார்கள். அந்த கல்யாண வீட்டுக்கு உள்ள போன மக்கள் அநேகர் அதை சுத்திகரிக்கவே இல்லை. ஏன்னா அங்க தண்ணீர் இல்லை, தண்ணி காலியா போச்சு, அதை பத்தி கவலையப்படலை.
முதல்ல அந்த காரியத்துல அவர்கள் சீர்படுத்தும்படியாய் கர்த்தர் அவர்களோடு பேசுகிறார். இந்த காரியத்துல தண்ணீரை நிரப்பு என்று சொல்லக்கூடிய காரியத்தை சொல்லுகிறார். அவர்கள் எந்த கேள்வியும் கேட்கவில்லை. இன்னைக்கு நிறைய காரியங்களிலே நாம் ஆசீர்வாதங்களை இழந்து போகிறதற்கு காரணம் என்ன தெரியுமா? தேவ சமூகத்துல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது ஏன் ஆண்டவரே இப்படிதான் செய்யணுமா? இதை செஞ்சாதான் ஆசீர்வாதம் உண்டாகுமா? இப்படிதான் நான் நடக்கணுமா? இந்த காரியத்தின்படி தான் நான் வாழணுமா? இல்லைன்னா நான் ஆசீர்வாதமா இருக்க முடியாதா? ஏன் இப்படிதான் செய்யணும்? ஏன் இதை மாதிரி இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தேவன் சொல்லுகிற ஆலோசனைக்கு நாம் ஆலோசனை சொல்லி கொண்டிருக்கிறோம். தேவன் என்ன காரியத்தை செய்ய விரும்புகிறார் என்று சொல்லக்கூடிய காரியத்தை அவருடைய இருதயத்தை அறிந்து செயல்படக்கூடிய மக்களாய் நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும். அல்லேலூயா. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்களை தண்ணீரை நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்புக்காரனிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அங்க தண்ணீர் நிரப்புனாரு. நிரம்பின பிறகு இப்ப இதுல இருந்து எடுத்து கொண்டு போய் அந்த பந்தி விசாரிப்புக்காரனிடத்துல கொண்டு போங்க. என்ன ஆண்டவரே, நாங்க தான் இதை தண்ணீரால் நிரப்பினோம், இது வெறும் தண்ணீர் தான், இது திராட்சரசம் இல்லாத ஒரு கற்சாடி, இதுல தண்ணீரை நிரப்ப சொன்னீரு, நிரப்பிட்டோம், இந்த தண்ணியை கொண்டு போய் அந்த பந்தி விசாரிப்புக்கார இடத்துல கொண்டு போக சொல்றீரே. ஒரு கேள்வியும் கேட்கல. ஏன் ஆண்டவரே, எதுக்கு ஆண்டவரே, எப்படி ஆண்டவரே? இந்த காரியத்தை நம்ம கர்த்தருடைய சமூகத்துல கேட்கவே கூடாது. இந்த கேள்விகள் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில சிறுமையை கொண்டு வரும். தேவனை கேட்கக்கூடிய அளவு, தேவனை கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில ஒன்றும் நாம் மேலானவர்கள் கிடையாது. நாம் மண் என்று அவர் நினைவு கூறுகிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவரிடத்துல கேள்வி கேட்டுக்கொண்டிருப்போம். ஏன் ஆண்டவரே இப்படிதான் செய்யணுமா? இப்படிதான் நான் நடக்கணும்? இப்படிதான் நான் வாழணுமா? அப்படிதான் வாழணும். அல்லேலூயா. அவர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன், மெய்யான தேவன், உயிருள்ள தெய்வம், பட்சிக்கிற அக்கினியாய் இருக்கிற தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா. அவருக்கு கீழ்ப்படிந்து வாழுகிற வாழ்க்கை தான் நமக்கு தேவை. அந்த வாழ்க்கை தான் மேன்மையை மகிமையை கொண்டு வரும். அவர்களை கொண்டு போக சொன்னார். ஒரு வார்த்தையும் அந்த கேள்வி கேட்காதபடிக்கு அப்படியே அதை கொண்டு போனார்கள். ஏன் ஆண்டவரே? கொஞ்சம் கூட அவங்க யோசிக்கவே இல்லை, கொஞ்சம் கூட தடுமாற்றமே கிடையாது. சொன்னபடி அவர்கள் கொண்டு போனார்கள். பந்தி விசாரிப்பு காரண அங்கே கொண்டு போய் அதை ருசி பார்த்த உடனே அவனை மணவாளனை அழைத்து சொல்லக்கூடிய காரியம் 10ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சை ரசத்தை கொடுத்து தன் ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான்.
அந்த குடும்பத்துல அந்த திராட்சை ரசம் குறைவுபட்டு அந்த குடும்பம் சிறுமைப்பட்டு போயிருக்கும். அந்த குடும்பத்துல அந்த திருமண நிகழ்வுல அந்த குடும்பம் வெக்கப்பட்டு போன நிலைக்குள்ள உண்டாயிருக்கும். ஆனா அவங்க கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தது நிமித்தமாய், கர்த்தர் என்ன சொன்னாரோ அதற்கு எந்த கேள்வியும் கேட்காதபடிக்கு அப்படியே செவி கொடுத்தது நிமித்தமாய், கொஞ்சம் கூட யோசிக்கல, ஐயோ நம்ம தண்ணியை கொண்டு போய் கொடுக்கிறோமே, அவருக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு சொல்லி. அல்லேலூயா. அவர் ஆலோசனை கர்த்தர், அவர் நம்மை நடத்த உண்மையுள்ளவரா இருக்கிறார். நாம இன்னைக்கு கர்த்தருக்கு ஆலோசனை கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அதனாலதான் இன்றைக்கும் மகிமையான காலங்களை நாம் பார்க்க முடியல. ஏன் ஆண்டவர் இப்படி செய்யலாமே, இது மாதிரி செஞ்சு பார்க்கலாமே. ஆண்டவரே சொல்லும் அடியேன் கேட்கிறேன். அல்லேலூயா. சொல்லும் அடியேன் கேட்கிறேன். அப்படி நாம் ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில மகிமையான காரியங்களை நமக்கு செய்து நாம் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு கர்த்தர் நமக்கு கிருபை செய்து நம்மை நடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். கடைசியாக ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். கர்த்தரை கனம் பண்ணக்கூடிய ஒரு வாழ்க்கை, கர்த்தரை கனம் பண்ணக்கூடிய ஒரு வாழ்க்கை நமக்கு இருக்கும்போது வேதம் சொல்லுகிறது, என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோபுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. யோபு 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. வாசியுங்கள்.
இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை.
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நல்ல ஆவிக்குரிய வாழ்க்கையில பலனடைஞ்சிருப்பாங்க, நல்ல விசுவாச வாழ்க்கையில இருப்பாங்க, கர்த்தர் சொல்லுகிறபடியெல்லாம் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. ஆனா ஏதோ ஒரு சின்ன ஒரு நெருக்கம் வருது, ஏதோ ஒரு உபத்திரம் வருது, அல்லது சில காரியங்கள் நமக்கு தாமதிக்கிறது என்று சொல்லக்கூடிய காரியம் வந்த உடனே அவங்களுக்குள்ள எழும்பக்கூடிய காரியம் என்னன்னா முறுமுறுப்பு, கோபம், எரிச்சல் என்று சொல்லக்கூடிய காரியம். நான் எதுக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படி நடக்கணும், நான் எவ்வளவு கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தேன், கர்த்தர் பாரு எனக்கு என்ன செஞ்சாரு, கர்த்தர் எனக்கு என்ன கொடுத்தாரு, பாரு இந்த நெருக்கம் வந்திருக்கு எனக்கு, இந்த கஷ்டம் நான் அனுபவிக்கிறேன், இப்படி தடைப்பட்டுக்கிட்டு இருக்கு, இவ்வளவு நாள் தாமதித்து கொண்டிருக்கிறது. நம்முடைய இருதயத்துல கர்த்தரை குறித்ததான ஒரு முறுமுறுப்பு கர்த்தரை கனவீனம் பண்ணக்கூடிய காரியமா இருக்கிறது. யோபுடைய வாழ்க்கையில ஒரு மகிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார். கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்த ஒரு வாழ்க்கை. அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிற ஒரு மனிதன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது நிமித்தமாய் அவனுடைய வாழ்க்கை கிழக்கத்தி புத்திரர்களே அவனை போல ஒரு ஐஸ்வர்யவான் இருந்தது கிடையாது. அவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான ஒரு கனமகிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தான். ஆனால் திடீரென்று சொல்லி எல்லாவற்றையும் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, மிகப்பெரிய ஒரு நெருக்கம் அவனுடைய வாழ்க்கையில உண்டான போது ஒரு நாள் கூட கர்த்தருக்கு விரோதமான ஒரு வார்த்தை அவன் பேசவே இல்லை.
அவனுடைய மனைவி வந்து சொல்லுகிறார், நீ இன்னும் உத்தமத்தை காத்து கொண்டிருக்கிறாயா? தேவனை தூஷித்து ஜீவனை விடு. அவளுடைய வாழ்க்கையில ஏற்கனவே கர்த்தரை தூஷிக்க ஆரம்பிச்சிட்டான். அவருடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு பிரியமில்லாத செயல்களை செய்ய ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா அந்த யோசனை இருதயத்துல அப்படி ஒரு எண்ணம் வந்துருச்சுனாலே இருதயத்தின் நிறைவுனாலதான் வாய் பேசுது. அவ இருதயத்துல கர்த்தரை குறித்ததான முறுமுறுப்பு, கர்த்தரை குறித்ததான வார்த்தைகள், கர்த்தரை குறித்ததான எண்ணங்கள் அவளுடைய வாழ்க்கையில கோபம் எரிச்சலுமான ஒரு வாழ்க்கைக்குள்ளாய் போயிட்டான். ஆனா யோபுடைய வாழ்க்கையில சொல்லக்கூடிய காரியம், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல நான் நம்பிக்கையா இருப்பேன். அல்லேலூயா. எந்த செயல்களாலும் கர்த்தரை துக்கப்படுத்தாத ஒரு வாழ்க்கை, அதுதான் கர்த்தரை கனம் பண்ணுகிற ஒரு வாழ்க்கை. கர்த்தரை முன்னிலைப்படுத்துகிறது, கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது என்று சொல்லக்கூடிய காரியத்துல நம்முடைய வாழ்க்கையில ஒரு நாளும் எந்த சூழ்நிலையிலும் அதை விட்டு கொடுக்காதபடிக்கு கர்த்தருக்கு விரோதமான எந்த கோபமோ எரிச்சலோ வீணான வார்த்தைகளோ, என்ன நான் கர்த்தரை தேடினால எனக்கு என்ன நடந்துச்சு, நான் கர்த்தருக்கு ஞானஸ்தானம் எடுத்து ஒப்பு கொடுத்தேன், நான் வேதத்தை வாசித்தேன், நான் ஜெபித்தேன், ஆலயத்துக்கெல்லாம் நான் ஒழுங்கா போனேன், என்ன எனக்கு நடந்துச்சு பாரு, நான் இப்படி கஷ்டப்படுறேனே, இப்படி நான் நெருக்கப்படுறேனே. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, உலகத்துல உபத்திரவம் உண்டு, ஆனால் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுக்கிறவரா இருக்கிறார். அல்லேலூயா. எனவே நம்ம பொறுமையாய் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து நெருக்கங்கள் வந்தாலும் உபத்திரவங்கள் வந்தாலும் போராட்டங்கள் வந்தாலும், ஆண்டவரே என்னை பலப்படுத்தும், ஆண்டவரே இந்த சூழ்நிலைகளை நான் தான் கடந்து வருகிறதற்கு என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி பொறுமையோடு காத்திருக்கிற அந்த வாழ்க்கை கர்த்தரை மகிமைப்படுத்துகிற ஒரு வாழ்க்கையா இருக்கிறது. நம்ம கொஞ்சம் நம்முடைய வாழ்க்கையில நெருக்கங்கள் வந்த உடனே, நான் இனிமே கர்த்தரை தேட மாட்டேன், இனிமே கர்த்தருடைய ஆலயத்துக்கு போக மாட்டேன், இனி நான் வேதத்தை வாசிக்க மாட்டேன், இனி நான் ஜெபிக்க மாட்டேன், எனக்கு என்ன நடந்துச்சு? நம்முடைய பழைய பாழான வாழ்க்கைக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய வாழ்க்கை சறுக்கி விழ ஆரம்பிக்கும். நாமாகவே திரும்பிடுவோம், பழைய வாழ்க்கைக்குள்ளே போயிடலாம், என்ன நமக்கு நடக்க போகுது என்று சொல்லக்கூடிய காரியத்தில். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில மகிமையின் தேவன் மகிமையான காரியங்களை அவர் செய்ய உண்மையுள்ளவராக இருக்கிறார். நாம கர்த்தருடைய சமூகத்துல முறுமுறுக்கிறதுனாலும் எரிச்சல் அடைகிறதுனாலும் கோபம் அடைகிறதுனாலும் நம்முடைய வாழ்க்கையில மகிமை உண்டாகாது, சிறுமை தான் உண்டாகும். இந்த காலை வேளையில கர்த்தருடைய சமூகத்தை நாம தேடி வந்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையை ஆராய்ந்து பார்த்து தேவ சமூகத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என் வாழ்க்கையில நீர் என்னை மகிமைப்படுத்த விரும்புகிறீர், ஆனால் என்னுடைய செயல்களால நான் இன்றைக்கு சிறுமைப்பட்ட நிலைக்குள்ளே நான் காணப்பட்டு கொண்டிருக்கிறேன். யோபுடைய வாழ்க்கையில அவனுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் இழந்திருந்தாலும் ஒரு நாளும் கர்த்தரை சிறுமைப்படுத்தாதபடி கர்த்தரை மகிமைப்படுத்தி கனம் பண்ணி வாழ்ந்தது நிமித்தமாய் அவனுடைய வாழ்க்கையில இழந்த எல்லாவற்றையும் 2 மடங்காய் தேவன் திரும்ப கொடுத்தான். அல்லேலூயா. ஏற்கனவே யோபு தான் அந்த கிழக்கத்தி புத்திரலே ஐஸ்வர்யவானாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். இருந்த ஆசீர்வாதத்தை இன்னும் 2 மடங்கா கர்த்தர் கொடுத்து, இனி ஒருவனும் ஒரு காலம் உன்னுடைய ஆசீர்வாதத்துக்கு ஈக்குவலா எவனுமே வர முடியாது என்று சொல்லி கர்த்தர் 2 மடங்கான உயர்வை அவனுடைய வாழ்க்கையில கொடுத்து மகிமையான காரியத்தை கர்த்தர் செய்தார். அல்லேலூயா. இந்த ரெட்டிப்பான நன்மையை தருகிற தேவன், இந்த ஆண்டில் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிற தேவன் நம்முடைய வாழ்க்கையில நம்மை மகிமையடைய செய்கிறவரா இருக்கிறார். அல்லேலூயா. எனவே நம்முடைய சொந்த செயல்களாலே நம்முடைய வாழ்க்கை சிறுமைப்பட்டு போயிருந்தால் இன்றைக்கும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, நான் கர்த்தாவே உம்மை பற்றி பிடித்து கொண்டு ஓடுகிற ஓட்டத்திலும், அப்பா உமக்கு கீழ்ப்படிந்து வாழுகிற வாழ்க்கையிலும், அப்பா உம்மை கனம் பண்ணி வாழுகிற வாழ்க்கையிலும் வாழ நான் ஒப்பு கொடுக்கிறேன். நீர் மகிமைப்படுத்துகிற தேவன், என்னுடைய சிறுமைப்பட்டு போன நிலைகளை மாற்றி மேன்மை மகிமை உண்டாகும்படியான காரியத்தை செய்யும் ஆண்டவரே என்று சொல்லி ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில மகிமையான காலங்களை கட்டளையிட்டு நம்மை மகிழ்ச்சியாக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா.
எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற எங்கள் அன்பின் நேசப்பிதாவே, உம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய செட்டை நிலை எங்களை இந்த காலை வேளையிலே கூட்டி சேர்த்து கொண்டதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய மாதத்திலே நீர் எங்களுக்கு என்ன செய்ய போகிறீர் என்பதை நீர் எங்கள் வாழ்க்கையில உணர்த்தினதுக்காய் சொன்னதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். எகிப்தின் சிறுமையிலிருந்து இஸ்ரவேலரை விடுவித்து பாலும் தேனும் ஓடக்கூடிய சிங்காரமான தேசத்துக்கு அழைத்து சென்ற தேவன், அப்படியா எங்கள் வாழ்க்கையில் எங்கள் தாவே எங்களுக்காய் அசட்டை பண்ணப்பட்டோரும் சிறுமைப்பட்டோருமாய் இருந்த இயேசுவே, நாங்கள் மகிமையாய் வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கென்று சொல்லி ஏற்படுத்தி வைத்திருக்கிற கானான் தேசத்தை, பாலும் தேனும் ஓடக்கூடிய ஆசீர்வாதத்தை, சிங்காரமான ஆசீர்வாதம் நிறைந்த அந்த தேசத்தை என்று சொல்லக்கூடிய இந்த மாதத்தை நீர் எங்களுக்கு ஆசீர்வித்து கொடுத்தருளும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் இதில் அப்படியாய் மகிமையாய் மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் வாழ்ந்திருக்கும்படியாய் எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் அருள் செய்தருளும். உடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற வேலை, வியாபாரம், தொழில், விவசாயம் எல்லாவற்றிலும் உடைய ஆசீர்வாதம் கர்த்தாவே நிறைந்திருக்கட்டும். நானே உன் பரிகாரி என்று சொன்ன கர்த்தர் எல்லா தீங்குக்கும் நீர் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி காத்து, அதிகாரங்கள், துரைத்தனங்கள், வானமனது பொல்லாத சேனைகள், பொறாமை, வன்கள், எரிச்சல் ஆவிகள், சத்துருடைய சகல வல்லமைகளுக்கும் நூதனமான கர்த்தாவே சத்துருடைய தந்திரங்களுக்கும் உடைய பிள்ளைகளை விலக்கி காத்து, நீரே கர்த்தா உம்முடைய பிள்ளைகளை கண்ணின் மணியை போல காத்து ஆசீர்வித்து ஆசீர்வாதமாக இருக்கும்படியாய் உடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கொடுத்து மகிமைப்படுத்தலும் கர்த்தாவே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். அப்பா, திருமணத்துக்காய் காத்து உடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வேலையில்லா பிள்ளை வேலைக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கற்பத்தின் ஆசீர்வாதம் இல்லாத பிள்ளைக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் குறைவுகளெல்லாம் நிறைவாக்கி கர்த்தாவே சிறுமையை அகற்றி போட்டு மகிமையான வாழ்க்கையை உடைய பிள்ளைகள் கொடுத்து ஆசீர்வத்திலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியாகிய தேவத்தினுடைய அந்யோன்ய ஐக்கியம் நம்மோடும் கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படியும் அதனுடைய நிறைவோடும் இன்றும் என்றும் சதா காலம் நம்முடைய பிள்ளைகளோடும் இயேசு கிறிஸ்து வரும் மட்டும் நம் சந்ததியோடும் நீடித்து நிலைத்திருப்பதாக. ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. Hallelujah, hallelujah, hallelujah. God will glorify you and your family and your business and your children. God bless you.